Rakkayi title teaser வெளியாகியுள்ளது. அதில் வீரத்தோடு கையில் வாளேந்தி வருகிறார் nayanthara. tamil cinema வின் முன்னணி நடிகைகளுள் இருப்பவர் நடிகை nayanthara. இந்நிலையில் nayanthara அடுத்து நடித்துள்ள திரைப்படத்தின் டைட்டில் டீசர் வீடியோவை படக்குழு தற்போது வெளியிட்டுள்ளது. நயன்தாராவின் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த டீசரை வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது. டைட்டில் டீசர் காட்சிகள் மிகவும் ஆக்ஷன் காட்சிகள் நிறைந்துள்ளது. இது ஒரு பீரியட் ஆக்ஷன் டிராமா கதைக்களத்துடன் அமைந்துள்ளது. திரைப்படத்தை அறிமுக இயக்குனரான செந்தில் நல்லசாமி இயக்க உள்ளார். படத்திற்கு ராக்காயி என்ற தலைப்பு வைத்துள்ளனர். திரைப்படத்திற்கு கோவிந்த் வசந்தா இசையமைக்க உள்ளார். கௌதம் ராஜேந்தர் ஒளிப்பதிவு செய்ய மற்றும் பிரவீன் ஆண்டனி படத்தொகுப்பை மேற்கொண்டுள்ளார். இப்படம் தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம் மற்றும் கன்னடம் ஆகிய மொழிகளில் வெளியாக உள்ளது. படத்தில் நடித்துள்ள மற்ற சக நடிகர்களை பற்றிய தகவல் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.